அந்த வகையில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக எதிர்ப்பாளருமான திரு kishore k swamy அவர்கள். வணக்கம் திரு கிஷோர்.
வணக்கம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இன்னைக்கு ஆளுங்கட்சியான திரு stalin அவர்களுடைய ஒரு கரிஷ்மா, ஒரு ஈர்ப்பு எடப்பாடிக்கு இருக்கான்னு பார்க்க முடியுதா?
அது என்ன கரிஷ்மா? என்ன
ஒரு ஈர்ப்புள்ள தலைவர், தமிழ்நாட்டில் ஈர்ப்புள்ள தலைவர் லிஸ்ட்ல
என்ன ஈர்ப்பு? stalin என்ன ஈர்ப்பு?
இதுதான் புரியாத புதிரா இருக்கு.
stalin ஆ எடப்பாடியா அப்படின்னு பார்க்கும்போது அந்த லிஸ்ட்ல stalin மேலோங்கி தானே இருக்காரு. பத்துல ஏழு ஓட்டு அவருக்கு விழுது, மூணு ஓட்டு.
சர்வே கலைஞர் டிவியா?
பல சர்வே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் நமக்கு எடுத்துட்டு சொல்றாங்க.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அது யார்? அது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் stalin உக்கெல்லாம் ஈர்ப்பு இருக்குன்னு சொல்ற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நான் பார்த்தே ஆகணும்.
வேற யாரு? நான் தான்.
இன்னைக்கு அவங்க அவங்க தானே ஆட்சி, அவங்க தானே தேர்தல் பெரிய அளவுக்கான அறுவடை செய்ய போறவங்க அவங்க தான்றாங்க.
நீ அறுவடை செய்ய, இல்ல கருணாநிதி சமாதியில தயிர் வடை வையு. அதாவது அவர்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. ஆனா என்னன்னா திருமாவளவனுக்கு தான் பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிக்க வச்சே கொண்டாடுறாங்க.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
வெல்லும் சனநாயக மாநாட்டுல திரு stalin அவர்கள் திருமா கையை பிடிச்சிக்கிட்டு என்ன சொன்னார் பாத்தீங்களா?
என்ன சொன்னார்?
மாப்ள, நம்மளை சுத்தி நிக்கிறானுங்களே, இவனுக்கு பூரா கொலகாரனுங்க. நீ ஒண்ணும் பயப்படாத, என்ன எப்படியாச்சும் காப்பாத்துற.
பெரியாரும் அம்பேத்கரும் மாதிரி இது இந்த கூட்டணி அப்படின்ட்டாரு.
யாரு இவனா? இங்க வா வா வா.
பெரியாரும் அம்பேத்கரும் மாதிரி இது இந்த கூட்டணி அப்படின்ட்டாரு.
இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வர மாட்டான்டா.
அம்பே அதாவது அம்பேத்கர் திரு திருமாவளவன் அவர்கள்னு சொன்னதை வந்து ஒரு ஓரளவுக்கு நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஈவேராவுக்கும் stalin உக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
பெரியாரின் கொள்கைகளை தானே தாங்கி பிடித்து அவர் அடுத்த பெரியார் தானே அவரு.
எதை தாங்கி பிடிச்சாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஈவேராவோட எந்த கொள்கையை தாங்கி பிடிச்சாருன்றதை எனக்கு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
இங்க வாங்கல, ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லாத உனக்கு எதுக்குடா வீடு வாசல?
சமூக நீதி, பெண் விடுதலை.
எந்த சமூக நீதி? ஏய் நீ கூடவ அப்படின்னு கட்சிக்காரனை பத்தி கேட்டாரு.
சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை ஆகிய பல்வேறு தத்துவங்களின் கூட்டு சேர்க்கைத்தான் திராவிடம் என்பது.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
சமூக நீதி.
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சமத்துவம், பெண் விடுதலை.
தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அந்த நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
இது எதுக்கு?
சொல்ற மாப்ள.
இரண்டு பேரும் ஒன்றாகத்தான் கைதாக போகிறார்கள் நான் சொல்றேன் அப்படின்றார் udhayanidhi.
கைதாகிறத பத்திலாம் நீ பேசலாமா? உன் பரம்பரையே பேசலாமா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா.
உங்க தாத்தாவை பத்தி பேசுவோமா? காவல்துறையை வந்து கதவு தட்டிய பொழுது என்ன பண்ணீங்க?
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
பெண் காவலர்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க, இப்படி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. நீ வந்து அங்கே பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு கைலியை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நான் முள்ளாடையே போடலை ஹின்னு அந்த பெண் காவலர்களை பார்த்து சொல்லலையா நீ?
அம்மா இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
அதுக்கப்புறம் நேரம் அங்கே நடந்து போனீங்க. அங்கே நடந்து போய் கக்கூஸ்குள்ளே போயிட்டு பூந்துக்கிட்டு வெளியில் வரமாட்டேன் வெளியில் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கலையா? இதால் நீ கைதாகும் பொழுது கைதை எதிர்கொண்ட லட்சணம்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் அந்த மாறன் வர வரைக்கும் அங்கே உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கக்கூஸ் பக்கத்தில் உட்காந்துட்டு அங்கேருந்து மாறன் ஃபோன் பண்ணி நீ வந்து நீ வரலன்னா எனக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வர வரைக்கும் கக்கூஸ் கதவை திறக்கலையே நீ. அப்போ தெரியாதா உன் கதை?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சரி, அந்த கைது நடந்த பொழுது உங்கள் மாவீரன் தளபதி எங்க போனார்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த தொடர் நடுங்கி தயிர் விட தாத்தாவோட பேரன் தானே நீ, நீ பேசலாமா கைதை பத்தி? இந்த தொடர் நடுங்கி தயிர் விட தாத்தாவோட பேரன் தானே நீ.
சாரி.
எமர்ஜென்சியே சந்தித்தவராயிற்று. எமர்ஜென்சியே சந்தித்தவர் ஏன் தனது தந்தை கைது செய்யப்பட்ட பொழுது ஊரை விட்டு ஓடி போனார்?
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
டிசம்பர் இருபத்தி நாலு எம்ஜிஆர் நினைவு நாளுக்கு எம்ஜிஆர் போஸ்டருக்கு பதிலா அரவிந்த் சாமி போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
சரி,
அதையும் ஒட்டி நீங்க நினைவு நாள் கொண்டாடுறீங்கன்னா
நீ ஊரெல்லாம் லொள்ளு சபா மனோகர் சிலையை போய் வச்சிருக்கே, கருணாநிதி சிலைன்ட்டு, நீ பேசலாமா?
இனிமே நீ ரெடிமேடு.
இதுல கோரிக்கை வேற, பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் கருணாநிதிக்கு. நான் கொடுக்குறேன் பட்டம், நீ வாங்கிக்கோங்க, பாரத எட்டனா.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களுக்கு கலைஞரையே பிடிக்காதுங்க. தமிழகத்தை ஐந்து முறை ஆண்ட ஒரு தலைவனை நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, வரலாறு தெரியாம பேசுவீங்க.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
முதலீடுகளை ஈர்ப்பதற்கு இங்க ஒரு முதலீட்டாளர் மாநாடு, அதற்கு பிறகு ஸ்பெயின் தொடர்ச்சியா.
என்ன முதலீடு வந்துருச்சு இது வரைக்கும்? அதை சொல்லுங்க. இது வரைக்கும் நீ போனீங்க, ஜப்பான் போனீங்க, என்ன முதலீடு வந்தது?
எந்த பயனும் இல்லை.
ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோன்ற.
ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. இரநூறு ரூபாய்க்கு வேலை கொடுத்துருக்காரு.
என்ன
ஒரு ஒரு இரநூறு ரூபாய் தலாக்கு கூலிகளுக்கு வேலை கொடுத்துருக்காரு, ஊப்பிகளுக்கு.
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போ.
என்னடா லுக்கு
பாஸ், பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு, எல்லாம் பியூட்டி பார்லர் எபைட்ரா.
ஆசைக்கும் தேவைக்கும்
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கல.
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டு நான் பூலகம் உலக உருண்டு உலகமே. பூனை கண் கண்ணை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு புகு உலக உருண்டு புகு உலகமே.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. என்ன செய்தின்னா, பூனை கண் கண்ணை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு புகு உலக உருண்டு புகு உலகமே.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.